இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் இரண்டையும் இணைக்கிற வகையில ஒரு சுரங்கம் கட்டப்பட்டிருக்கு. இந்த சுரங்கம் கடலுக்கு அடியில கட்டப்பட்டிருக்கு. அதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விடயமா சொல்லப்படுது. இந்த திட்டத்தை ஆரம்ப காலத்துல இருந்தே பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து இரண்டு நாடுகளுமே பேசிக்கொண்டே இருந்தாங்க. கலந்துரையாடல்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருந்துச்சு. ஆனாலும் இந்த திட்டத்துக்கு இரண்டு நாடுகளும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கல. இரண்டு நாடுகளுமே போர் சூழல்ல இருந்தது. அது மாத்திரம் இல்லாம இரண்டு நாடுகளும் எதிரி நாடுகளாக காணப்பட்டது. இதனால இரண்டு நாடுகளுமே ஒப்புக்கொள்ளல. குறிப்பாக இங்கிலாந்து மக்கள் போராட்டங்கள் எல்லாம் நடாத்தி இந்த திட்டத்தை செயற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிறகு பல மாதங்கள் பேச்சுவார்த்தை நடாத்தி இந்த திட்டத்திற்கு இரண்டு நாடுகளுமே ஒப்புக்கொண்டிருந்தாங்க. இதற்கு பிறகு இந்த டனல், அதாவது இந்த சுரங்கப்பாதையை அமைக்கிறதுக்கான பல யோசனைகள், திட்டங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. இதற்கு பிறகும் ஒரு பாரிய சவாலாக இருந்ததுதான் தொழில்நுட்பம். ஆரம்ப காலத்துல இந்த அளவு, அதுவும் கடலுக்கு அடியில ஒரு சுரங்கப்பாதையை அமைக்கக்கூடிய வகையிலான எந்த விதமான தொழில்நுட்பமும் இரண்டு நாடுகள் கையிலையும் இருக்கல. இதனால பல நாடுகளிடம் உதவிகள் எல்லாம் கோரியிருந்தாங்க. பின்னர் படிப்படியாக தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சிக்கு பிறகு மீண்டும் இந்த சுரங்கப்பாதை கட்டுவதற்கான பணிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. கடலுக்கு அடிப்பகுதியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுரங்கப்பாதை கிட்டத்தட்ட 37.6 கிலோமீட்டர் அளவுல தொலைவுல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, இதனுடைய நீளம் மாத்திரம் 50.3 கிலோமீட்டர் தொலைவுல இந்த டனல் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் அதிசயமான ஒரு சுரங்கமாக உலக மக்களால பார்க்கப்படுற ஒரு சுரங்கம் இந்த சுரங்கம். இந்த சுரங்கப்பாதைக்கு சேனல் டனல் மற்றும் யூரோ டனல் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அதிக மக்களால பயன்படுத்தக்கூடிய சுரங்கங்கள்ல இந்த சுரங்கமும் ஒன்றாக காணப்படுது. அது மாத்திரம் இல்லாம இந்த சுரங்கப்பாதை மூன்று வழிகளை கொண்டதாக இருக்கு. ஒன்று, மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வகையில ரயில் மார்க்கமாக இந்த பாதை அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு பாதை அவசர நேரங்களுக்காகவும் மற்றும் ஒரு பாதை உங்களுடைய வியாபார நடவடிக்கைகளுக்காகவும் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுரங்கப்பாதையை 1994ஆம் ஆண்டுல ஆரம்பிச்சு அதற்கு பிறகு முழுமையாக கட்டி முடித்து மக்களிடம் பாவனைக்கும் ஒப்படைத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த சுரங்கப்பாதையில 2 மணித்தியாலங்கள் 35 நிமிடங்கள்ல இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே கடலுக்கு அடியில மிக ஆழமான இடத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய சுரங்கப்பாதையாக இந்த சுரங்கப்பாதை காணப்படுது. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.